வணக்கம், வாங்க. இந்த சேனல் எதற்காக அப்படின்ற ஒரு முன்னோட்டத்தை தான் நாம இன்னைக்கு பார்க்க போறோம். முதல்ல உங்க கருத்துக்கள் இந்த சேனல்ல இடம்பெறும். நீங்க என்ன விரும்புறீங்களோ அதை கமெண்ட்ஸ்ல சொன்னீங்கன்னா அதை பற்றி மறுநாளே வீடியோ உங்களை வந்து சேரும். அதிகமான பேர் என்ன டாபிக் கேட்குறீங்களோ அந்த டாபிக்கை நாம தினந்தோறும் பேசுவோம். இந்த சேனல்ல தினம் ஒரு வீடியோ வரும். அந்த வீடியோ எதை பற்றியானதாக இருக்கும்னு கேட்டீங்கன்னா, அனைத்தும் அடங்கியதாக ஒவ்வொரு நாளும் ஒரு வீடியோ வரும். குறிப்பா சர்வதேச அரசியல் இருக்கும், உணவு இருக்கும், அது மட்டுமல்ல மன உணர்வுகளை வெளிப்படுத்தக்கூடிய கதைகள் கூட இருக்கும். அது மட்டும் இல்ல அறிவியல் இருக்கும், விண் உலகங்கள் பற்றி இருக்கும், ஆரோக்கியம் பற்றி இருக்கும். ஸோ கல்வி, கேஜெட்டு என்று எல்லா விஷயங்களும் அடங்கின ஒரு தொகுப்பாக தான் இந்த சேனல்ல வரும். நீங்க விருப்பப்பட்டதை கமெண்ட்ஸ்ல சொன்னீங்கன்னா உங்களுடைய விருப்பம்தான் அதிகமா இதுல இடம்பெறும். ஏன்னா தலைப்பே பாருங்க, எட்டியப்ப சோழன் ஒப்பீனியன் அப்படின்னு தான் பேர் வச்சிருக்கோம். சுருக்கமாக இ ஒப்பீனியன் அப்படின்றது. ஸோ என்னுடைய கருத்து என்பது உங்களுடைய கருத்து. நம்ம கருத்து மக்களிடையே போய் சேரணும்னா நீங்க ரெண்டு விஷயங்களை செய்யணும். ஒன்று, subscribe பண்ணிக்கணும். Subscribe பண்ணா என்ன நடக்கும்? இந்த சேனல்ல போடுற வீடியோ உங்களை அனுதினம் வந்து சேரும் தவறாம. அடுத்தவங்களுக்கும் போனோம்னா நீங்க ரெண்டு விஷயம் செய்யலாம். ஒன்னு, ஷேர் பண்ணலாம். இல்லப்பா ஷேர் பண்ண முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்க லைக் பண்ணிட்டு போயிட்டீங்கன்னு வச்சுங்களேன், இந்த வீடியோ அடுத்தவங்களுக்கு போய் சேரும். அதனால அன்றாட நிகழ்வுகள் உலகம் முழுவதும் இருக்கக்கூடியவை உங்களை வந்து சேரும். இரண்டாவது, வரலாறு, சாதி, தலைவர்களுடைய ஆளுமை, இப்படி எல்லா விஷயங்களும் இந்த சேனல்ல இருக்க போகுது. அதனால முற்றிலும் வேறுபட்ட ஒரு தளத்தை இந்த சேனல்ல நீங்க பார்க்க போறீங்க. குறிப்பா அதிகமா அரசியல் ஆளுமைகளும் வரலாற்று பதிவுகளும் சர்வதேச அரசியலும் உணவும் இதுல அடங்கி இருக்கும். இவை அனைத்தும் என்னுடைய ஒப்பீனியனாக இருக்கும். அதனால மறக்காம subscribe பண்ணிக்கங்க. உங்க நண்பர்கிட்டையும் சொல்லுங்க. அந்த சேனல்ல எப்படி ஆதரவு அளிச்சிங்களோ அதே மாதிரி இந்த சேனல்லையும் ஆதரவு அளிக்குமாறு கேட்டுக்கிறேங்க. நம்முடைய ஃபேஸ்புக் பக்கம் கூட இருக்குது, கீழே லிங்க்ல தரேன். அங்க போனீங்கன்னா நீங்க இன்னும் மாறுபட்ட தளத்தை பார்க்கலாம். அங்கேயும் ஃபாலோ பண்ணுங்க. இவ்வளவு நேரம் பார்த்தவர்களுக்கு நன்றி. ஆதரவு அளிக்குமாறு கேட்டுக்கிறேன். பல்சுவை நிகழ்ச்சிகள் இந்த சேனல் இருக்க போதுங்க. நன்றி.